ஷாமு வந்து சும்மா என் மடியில போட்டு நான் பேன் இப்படி வச்சு பாத்துக்கிறேன். அவன் என்ன பண்ணிட்டான்னா, கோழி குஞ்சு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கோழி குஞ்சு எடுத்து அதுக்கு பேன் பார்க்குறேன்னு இப்படி பார்த்துக்கிறக்கப்ப அந்த கோழி குஞ்சு வந்து அந்த கண்ணுலேயே கொத்திருச்சு. கண்ணுல கொத்திருச்சுன்னா கரெக்டாக அந்த கருவிழியில கொத்திருச்சு. கொத்தி அந்த மேலே உள்ள ஒரு லேயர் இருக்கும் இல்லையா, அந்த வெள்ளை கலர் லேயர்ல ஒரு லேயரை மட்டும் அப்படியே நம்ம அந்த இங்கே வந்து நமக்கு ஊதி விட்டுட்டு ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். ஒரு பிள்ளை குழந்தைங்களுக்கு வலிச்சு அப்படி கதறி அழுகுங்க, அது மாதிரி அழுகும். என்ன இவன் திடீர்னு இப்படி அழுகுறானேன்னு சொல்லிட்டு நான் அந்த கண்ணை நல்லா பார்க்குறேன். கரெக்டாக அந்த கருவிழியில பார்த்து அந்த கோழி கொத்துனது வந்து அப்படியே ஒரு டாட் மாதிரி இப்படி விழுந்து இப்படி ஒரு மாதிரி தொலி பிஞ்சிருக்கு. ஸோ எனக்கு அதை பார்த்த உடனே ஐயோ போச்சு, அவ்வளோதான், நம்ம இப்படி பொத்தி பொத்தி வளர்க்குறோம், இப்படி ஒரு சூழ்நிலையில.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா udhaya Sumathi. இப்போது நேற்றுக்கு வந்து சுமதி வந்து சாம்குட்டியை பற்றி ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ப்ரொமோஷன் ஒரு இடத்துல போனாங்க. ஸோ அந்த போன இடத்துல வந்து சாம்குட்டி வந்து அங்கே இருக்க கோழி குஞ்சியை வச்சு விளையாடிட்டு இருந்தான். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து சுமதி வந்து இதை வச்சு விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு தடுத்திருக்காங்க. ஆனால் இவன் வந்து கேட்காம அதை மீறியும் விளையாடினால அந்த கோழி குஞ்சு வந்து இவன் எதிர்பார்த்த எதிர்பாராத விதமாக அந்த கோழி குஞ்சு வந்து அவனோட கண்ணில் வந்து கொத்தி இருக்கு. ஸோ கண்ணில் கொத்தினோடனே இவனுக்கு வலி தாங்க முடியாமல் ரொம்பவே அழுதுட்டான். ஸோ அழுத உடனே சுமதி ரொம்ப பயந்துட்டான், என்ன பண்ணுற தெரியாமல் உடனே பாலாவுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. பாலாவை வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் போ அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் பண்ண உடனே இவங்க வந்து சடனாக வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அவனோட கண்ணில் வந்து கெட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நேற்றுக்கு வந்து கொடுத்த இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா.